தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி காளான் சட்னி செய்ய போகிறோம். காளான் பாருங்கள், நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இந்த காளானை. பாருங்கள், இந்த காளானை தான் இன்றைக்கி நம்ம சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்களை பாருங்களேன். நெல்லிக்காய் ஒரு பாதி நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை வச்சுருக்கோம். மேலே கொஞ்சோண்டு சைடில் உப்பு கொஞ்சம் வச்சுருக்கோம். ரெண்டாவது இஞ்சி வச்சுருக்கோம், பூண்டு வச்சுருக்கோம். பிரண்டை இருக்கு இல்லையா, பிரண்டையை பொடிசாக அரிஞ்சு உப்பு, மிளகாய், புளி, மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி பொடிசாக வேக வச்சு இதை டப்பாவில் அடைச்சி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இந்த அந்த இந்த பிரண்டையும் இந்த காளான் தான் நம்ம சட்னி செய்ய போகிறோம். இப்போ இது இப்படி இருக்கட்டுமே, காளான்னா வதக்கிக்கிடுவோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். இந்த காளானா எண்ணெயெல்லாம் போடல, சும்மா தான் செய்கிறோம். பாருங்கள், சும்மா தான் நம்ம இந்த காளானா வதக்க போகிறோம். எண்ணெய் எதுவும் போடல, அதனால் சும்மா தான் அந்த காளான் நம்ம வதக்க. பாருங்கள், ஒன்றுமே போடல, சும்மா தான் அந்த காளானை வதக்குறோம். பாருங்கள், இவங்க தண்ணியிலே தான் இவங்க வதங்கிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி இன்னும் கொஞ்சம் வதக்கிடுவோமே. காதெல்லாம் பாருங்கள் வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் அது ஒரு தண்ணியே பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு பாருங்களேன். எவ்வளோ தண்ணி வந்துருச்சு அதனுடைய தண்ணியே, காளானுக்கே எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இது நல்லா இந்த தண்ணியிலே இந்த காளான் வேகணும். எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சோண்டு காளானுக்கு எதுவுமே நம்ம போடலை, எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்களேன். வேகட்டும் இந்த காளான் நல்லா இந்த தண்ணியிலே வேகட்டும். பாருங்கள், இந்த காளானும் வெந்துருச்சு. இந்த தண்ணியிலே இந்த தண்ணியை வற்றிருச்சு பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, நம்ம எதுவுமே போடலை. இந்த காளான்னு அந்த தண்ணியிலே வெந்து தண்ணியை வச்சிருச்சு. இந்த காளான் வந்துருச்சு. ஸ்டவ்வை நிறுத்திடுவோம், நம்ம கொஞ்சம் ஆற விடுவோம் காளானை. பாருங்கள், தண்ணி இல்லாமல் அந்த தண்ணியிலே வெந்து அதுவே வற்றிருச்சு பாருங்கள். இந்த காளானை ஆறிடுச்சு. இப்போ இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோமே. பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நிறையா வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். இதை ஒரு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிடுவோமே. பாருங்கள், காளான் சட்னி சூப்பர்ப்பா, அருமையான காளான் சட்னி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. தயிர் சாதம், மோர் சாதம், லெமன் சாதம், நெல்லிக்காய் சாதம், தக்காளி சாதம், பருப்பு சாம்பார், ரசம், மோர் எல்லாத்துக்கும் இதை தொட்டு சைடு வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருமையான காளான் சட்னி, காளானும் பிரண்டையும் சட்னி செஞ்சுருக்கோம். அருமையான இந்த மெத்தடில் செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. அருமையான மெத்தேடு, அருமையான சட்னி. தாளிக்காமல் எதுவுமே நம்ம தாளிக்கலை பாருங்கள். தாளிக்காமல் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தாளிச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் இல்லாமல் செஞ்சிட்ருக்கோம், அதனால் தாளிக்காமல் செஞ்சுருக்கோம். அருமையான சட்னிப்பா. இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லுவீங்க அருமையான சட்னி. கைவிடாதீங்க. இது மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உரப்பு, உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக நச்சுன்னு வந்துருக்கு. பிரண்டையும் காளான்னு நம்ம சட் சட்னி செஞ்சுருக்கோம். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்றீங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுறீங்க. தமிழ் வணக்கம்.